கனடாவில் அண்மை காலமாக வீதி விபத்துக்கள் அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பிரிட்டிஷ் கொலம்பியாவின் செரென்டோ பகுதியில் அதிவேக நெடுஞ்சாலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மேலும் 6 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகன விபத்து காரணமாக அதிவேக நெடுஞ்சாலை சில மணித்தியாலங்களுக்கு மூடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வாகன விபத்தினால் 3 வாகனங்களுக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நோயாளர் காவு வண்டிகள் மற்றும் உலங்கு வானூர்திகள் மூலம் சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் எவருக்கும் உயிராபத்து கிடையாது என்றும் வைத்தியசாலை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.